விருச்சிக ராசி அப்படின்னாலே ஃபஸ்ட்டு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒரு கமெண்ட்டாக இருக்கும், இந்த ராசிக்காரங்க படபடன்னு பேசுவாங்க, ஆயிரம் சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு என்னோடய கணிப்பு என்னென்னா, இந்த உணர்வும் இருக்கும், இன்ட்யூஷன் பவரும் இருக்கும். இவங்க நிறைய விஷயங்கள் தேடுதல் பண்ணி சர்ச் பண்ணுவாங்க. இவங்க தேடுதல் பண்ணி கற்றுக்கிற விஷயமே ரொம்ப யூனிக்காக இருக்கும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா சிறந்த நிர்வாகியாக இருப்பாங்க, நல்லா மெயின்டைன் பண்ணிடுவாங்க. இவங்க கீழே நிறைய பேர் வேலை பார்த்து நிறைய பேர்த்து கட்டுக்கோப்பாக வச்சுக்கிற அம்சம் உண்டு. அந்தளவுக்கு சிறந்ததாக இருக்கும். இவங்க செய்கிற ஒரு விஷயம் செஞ்சு முடிச்சாங்கன்னா அதில் அக்யூரசி கரெக்டாக கான்ஃபிடண்ட்டாக இருக்கும்போது இவங்கள மாதிரி தெளிவாக பேசுறது வெற்றி பெற மாதிரி இருக்கும். சோர்ந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், அப்படியே இவங்களா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீமாக ஸ்விங் மாதிரி இப்படி இந்த போயிட்டு வரும். அந்த அந்த நேரத்தில் தான் பரிகாரம் கொடுக்குற அந்த நேரத்தில் தான் சமாளிக்கணும். வெற்றி நடை போட தயாராக இருக்கும் விருச்சிக ராசி பெண்களே, பொதுவாக இன்றைக்கி பெண்கள் ஸ்பெஷலாக விருச்சிக ராசி இருக்கிற பெண்களுக்கு அவங்க ஜாதகம் எப்படி இருக்கும், அவங்க பலாபலன்கள் என்ன, இந்த நட்சத்திர ரீதியாக வச்சு நிறைய பலன்கள் சொல்லலாம். அது குறிப்பாக இன்றைக்கி ராசியை வச்சு சொல்கிறோம். பொதுவாக ஜாதகம் நட்சத்திரம் பிரித்து நிறைய சொல்லலாம். இந்த ராசியை வச்சு சொல்கிற அம்சம் நிறையா இருக்கும். அது தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதில் குறிப்பாக இவங்களுக்கு பொருளாதார ரீதியாக எப்படி இருக்கும், கணவன் மனைவி உறவு நிலைகள் எப்படி இருக்கும், அதோட சொத்து சுகங்கள், பூர்வீக ரீதியான ஆதாயங்கள், வேலை கிடைக்கிற யோகங்கள் எல்லாமே தெள்ள தெளிவாக பார்த்துருவோம். முதல்ல அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். Jothidar Yugam சேனலை பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் கேள்விகள் சந்தேகம் தான் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதில் நிறைய தகவல்கள் நிறைய ஜோதிடர்கள் பேசிகிட்டு இருக்கோம். நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், பாருங்கள். ரைட், முதல்ல விருச்சிக ராசி அப்படின்னாலே ஃபஸ்ட்டு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒரு கமெண்ட்டாக இருக்கும், இந்த ராசிக்காரங்க படபடன்னு பேசுவாங்க, ஆயிரம் சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு என்னோடய கணிப்பு என்னென்னா, இந்த ராசிக்காரங்க உறுதுணையாக வைராகியம் மிக்க ராசிங்க. யாரெல்லாம் எதை சாதிக்க தடங்கள் முடியாதுன்னு நினைப்பாங்களோ அந்த விஷயத்தை அச்சீவ் பண்ணக்கூடிய ராசி. காலபுருஷனுக்கு 8ஆம் இடத்துல இருக்கிறது தேடுதல் இருக்கும், நிறைய தேடல்கள் இருக்கும், நிறைய விஷயத்தை சர்ச் பண்ணுவாங்க, உள்ளுணர்வும் இருக்கும், இன்ட்யூஷன் பவரும் இருக்கும். இவங்க நிறைய விஷயங்கள் தேடுதல் பண்ணி சர்ச் பண்ணுவாங்க. இவங்க தேடுதல் பண்ணி கற்றுக்கிற விஷயமே ரொம்ப யூனிக்காக இருக்கும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா நார்மலாக இருப்பாங்க. இவங்க அதில் ஒரு டிஃப்ரெண்ட்டாக நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டு இந்த மேடை சம்மந்தப்பட்ட பேசுறதுக்கு போன்னு சொல்லணும், போக மாட்டாங்க. ஆனால் ஒன்ஸ் மேடை ஏறிட்டாங்கன்னா கட கட கடன்னு கருத்துக்களை அள்ளி தெளிச்சிருவாங்க. அது இந்த பெண்கள் பார்த்திங்கன்னா டீச்சராக இருப்பாங்க. நிறைய பேர் டீச்சர் மனப்பான்மை உண்டு, ஸ்ட்ரிக்ட் அப்படின்னு ஒரு பேர் இருக்கும். ஆனால் இவங்களுக்கு என்னென்னா, இவங்க செய்கிற இதில் பர்ஃபெக்டாக இருக்கணும், கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு இருக்கக்கூடிய அம்சம் உண்டு. ரைட், இந்த விருச்சிக ராசிக்காரங்க பிறந்த ஊரில் பார்த்திங்கன்னா, நான் பிறந்த ஊர் பக்கத்தில் தாங்க ஒரு கிணறு, குளம், தெப்பக்குளம், ஆறு இதெல்லாம் இருந்ததுங்க. பக்கத்தில் தான் பிறந்தேன். ஒருத்தர் சொன்னேன், இந்த மாதிரி நான் வீட்டு பக்கத்தில் ஆனால் நான் பிறந்த ஹாஸ்பிட்டலில் இருந்ததுன்னாங்க. இந்த பெண் சொன்னாங்க, ஹாஸ்பிட்டலு அந்த அதே ஒரு இதை ஒட்டி தான் இருக்கும். அப்போ நீர்நிலை அருகில் பிறக்கக்கூடிய அம்சம் உண்டு. இவங்களுக்கே ஒரு ஸ்டோரி இருக்கும். எங்கள் வீடு முதல்ல வீடு பக்கத்தில் கிணறு இருந்தது, அதெல்லாம் மூடிட்டாங்க, ஒரு பெரிய பள்ளம் இருந்து மூடிட்டாங்க அப்படிங்கிற ஒரு கதை இருக்கும். அப்போ அந்த இடத்துல இருக்கக்கூடிய அம்சம் உண்டு. இவங்க பொதுவாகவே கோயில் அருகில், கோயில், ஒரு பேங்க் ஃபினான்ஸு, ஒரு மளிகை கடை, வீட்டு அருகில் ஆசிரியர், பேங்க்கு, கிளர்க்கு இவங்களே இருப்பாங்க. குடும்பத்திலே வந்துடும். அந்த மாதிரி அம்சங்கள் வந்துடும். இவங்களுக்கு என்னென்னா ஃபஸ்ட்டு விஷயம் நான் பேச போகிறது வருமானம். இவங்களுக்கு வருமானம் இயற்கையாக உண்டு. கை நிறை வருமானம் இருக்கும். இவங்ககிட்ட வர பணம் ஒன்று இரண்டாக டெவலப் ஆகக்கூடிய அம்சம் இருக்குங்க. ஆனால் என்ன, கரெக்டாக டெவலப் பண்ணணும். இவங்க பேச்சு சூப்பராக இருக்கும். பேச்சு யூனிக், இவங்க பேச்சில் யூனிக்காக இருக்கும். சூப்பர்னு சொல்கிறத விட ஒவ்வொரு விருச்சிக ராசிக்காரங்களும் யூனிக்காக பேசுவாங்க. வீட்டில் இருக்கிறது ஒன்று, ஒரு பேச்சு பழக்க வழக்கங்கள் ஒன்று, வெளியே இருக்கிறது ஒன்றா இருக்கும். இப்போ நிறைய ஆங்கர்ஸ் அதெல்லாம் பார்க்க விருச்சிக ராசி ஆங்கராக இருப்பாங்க. அவங்க பேச பார்த்திங்கனாலே பதில் சொல்கிறது ஃபஸ்ட்டே தெரிஞ்சிடும். இருந்தாலும் அந்த கரெக்டாக அந்த அவங்களுக்கு நல்ல வழியில் கேள்வி கேட்குற மாதிரி எடுத்து கொடுப்பாங்க. அதாவது அவங்க சொல்கிற வர பதிலில் ப்ளஸ்ஸு மைனஸ் ஃபஸ்ட்டே புரிஞ்சுக்கிட்டு மைனஸ் இருக்கிறத கட் பண்ணி ப்ளஸ்ஸாக இந்த மாதிரி நிறைய பேசுவாங்க. நான் நிறைய விருச்சிக ராசி ஆங்கர் அவங்க சொல்லும்போது சொன்னேன். அதான் சொன்னாங்க, சார் ஒரு சிலர் நாங்கள் பர்பஸாக பேச்சில் தப்பாக நான் பயன்படுத்திடுவாங்க, நாங்கள் எடிட் பண்ணலாம்னு சொல்லியிருக்கேன், நானே நோட் பண்ணி வச்சுக்குவேன் அப்படின்னாங்க. ரைட். இவங்களுக்கு வாக்குப்பளிதம் இருக்குது. வாக்கால் தொழில், வாக்கு சம்மந்தப்பட்டது. நிறைய பேர்த்துங்க ஜோதிடர், டீச்சர், அட்வைசர், ஒரு மேடை பேச்சாளர், மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர், ரேடியோவில் பேசுகிறது, இந்த மாதிரி பேச்சால் பணம், பேச்சு சம்மந்தப்பட்டது உண்டு. ரைட். இவங்களுக்கு குறிப்பாக பார்த்தீங்கன்னா இவங்க இந்த அம்சத்தில் இருக்க பொதுவாகவே இந்த Karur Vysya bank, Punjab national bank, இந்த மாதிரி ஏதோ ஒரு பேங்க்கில் அக்கௌண்ட் வந்துடும். இப்போல்லாம் அந்த காலத்தில் விஜயா பேங்க்குன்னு சொல்லுவோம், இப்போ ஒரு கனரா பேங்க்கை மாறிடுச்சு. இந்த மாதிரி பேங்க்கெலாம் அக்கௌண்ட்டில் பணம் வைக்க அம்சம் உண்டு. இவங்களுக்கு மொபைல் ஃபோன் இவங்களை அதில் தான் பல ஸ்டோரி இருக்குது. மொபைல் ஃபோன் வச்சேன், ஸ்க்ராட்ச் விழுந்துருச்சு, இதாகிடுச்சு, பழசாக இருக்குது. இப்போ புது ஃபோனு இந்த பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒன்று Black colour phone, blue colour விரும்புவாங்க. பிங்க் கலர் இதெல்லாம் வாங்கினா சீக்கிரம் ஸ்க்ராட்ச் கார்டு உடஞ்சிரும். அது ஒரு உடஞ்ச சின்ன ஸ்க்ராட்ச் இருக்கிற ஃபோனை வச்சுக்கிட்டே பயன்படுத்துவாங்க. அந்த மாதிரி இதாக இருக்கும். சரி, திருமணத்துக்கு போவோம். திருமணம் பொதுவாகவே உங்களுக்கு திருமணம் என்றது வெளியூர் அசலூர்லேருந்து வர வாய்ப்புண்டு. கோயில் கும்பாபிஷேகம் நடக்கும் பொழுது வரனை பார்க்க வரன் முடிய வாய்ப்புண்டு. பொதுவாக பரிகாரம் தான் இருக்கும். கோயில் கும்பாபிஷேகம், மலை கோயில்கள் போயிட்டு வாங்க, வரன் அமைஞ்சிரும், பரிகாரம் தான் கொடுப்பேன். இப்போ வந்த வரன் பார்த்திங்கன்னா ஒரு சிலர் வெளிநாடு வெளிமாநிலம் இருப்பாங்க. வெளிநாட்டில் இருக்கிறவங்க ஆல்ரெடி பிஆர் அந்த வீசாலாம் வாங்கி ரெடியாக வச்சுருப்பாங்க. அப்புறம் திருமணம் பண்ணுற மாதிரி இருக்கும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா இவங்க மேரேஜ் எப்படி இருக்குன்னா யூனிக்காக இருக்கும். நிச்சயம் பண்ணிடுவாங்க. அதுக்கு முன்னாடி ரெஜிஸ்டர் மேரேஜ், ஒரு சிலர் ஒரு வெளிநாட்டில் இருக்கிற ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிவிட்டு திருப்பி பாஸ்போர்ட் எல்லாம் வீசாலாம் அப்ளை பண்ணிவிட்டு திருப்பி மேரேஜ் பண்ணுவாங்க. திருமணம் என்ற விஷயத்தில் ஒரு யூனிக்னஸ் இருக்கும். கணவன் வருகின்றதில் ஒரு யூனிக், ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கும்.
இவங்களுக்கு வேலை கிடச்சிடும். எத்தனை டைம் வேலை பண்ணாலும் வேலை கிடைக்கும். வேலை சிறந்த நிர்வாகியாக இருப்பாங்க, நல்லா மெயின்டைன் பண்ணிடுவாங்க. இவங்க கீழே நிறைய பேர் வேலை பார்த்து நிறைய பேர்த்து கட்டுக்கோப்பாக வச்சுக்கிற அம்சம் உண்டு. அந்தளவுக்கு சிறந்ததாக இருக்கும். இவங்க செய்கிற ஒரு விஷயம் செஞ்சு முடிச்சாங்கன்னா அதில் அக்யூரசி கரெக்டாக இருக்கும். தப்பு பண்ணிட்டா கூட நேராக சார் இது மிஸ்டேக் இருக்குது கரெக்ட் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லி ஒத்துக்கிற மனப்பக்குவம் இந்த பெண்களுக்கு உண்டு. இந்த விருச்சிக ராசிக்கு அவ்வளோ திடகாத்திரமாக இருப்பாங்க. ஸ்போர்ட்ஸில் நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்குங்க அவங்களுக்கு. ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்டது, இன்ட்யூஷனு, ஒரு இவங்ககிட்ட ஒரு ஸ்கில் இருக்கும். இந்த கம்ப்யூட்டேஷனல் ஸ்கில் இது மாதிரி யூனிக்காக இருக்கும். ஒரு கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணி, இது மாதிரி ஒரு 10 பேர்த்த ஆர்கனைஸ் பண்ணி அதில் ஒரு இவங்க ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க. நான் ஒரு பொண்ணுகிட்ட சொல்லியிருந்தேன், அம்மா உனக்கு நிர்வாகம் கமிட்டிலாம் நல்லா இருக்குமா, மேடை பேச்செல்லாம் இருக்குது பாருமா. அந்த பொண்ணு கவிதை எழுதுறேன் சார், நான் கவிதை எழுதுவேன், கவிதை அரங்கத்தை நான் தான் இது கமிட்டியில் இருக்கேன், நான் என்னோட இது பேசுவேன், நிறைய பேர்த்த ஒன்றிணைக்கும் தமிழ் சம்மந்தப்பட்டதெல்லாம் எனக்கு ஆர்வம் ஜாஸ்தி, அதெல்லாம் இணைச்சிருக்கேன்னாங்க. அந்தளவுக்கு சிறப்பு மிக்கது. இவங்களுக்கு பூர்வீக ரீதியான சொத்துக்கள் உண்டு. வம்பு வழக்கில், அதாவது பூர்வீகத்தில் சொத்து பத்து பிரச்சனை இருந்தால் அதை ஈஸியாக சால்வ் பண்ணிடுவாங்க. ஒரு சின்ன புதையல் யோகம் இருக்கும். அவர் டக்குனு ஒரு சின்ன ஒரு லாட்ரி யோகம் மாதிரி இருக்கும். இவங்களுக்கு பூர்வீக ஊர் அருகில் சொத்துக்கள் இன்னும் அதிகமாக அமையும். ஒன்றுக்கு மேற்பட்ட சொத்து பக்கத்து பக்கத்தில் சொத்து வாங்கக்கூடிய யோகம் உண்டு. பழைய வீடு வாங்கி இடித்து ஆல்ட்ரு பண்ணி புது வீடு அமைக்கக்கூடிய அம்சம் உண்டு. தாய் மகள் அந்த உறவு தான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அவ்வளோ சிறப்பாக சொல்ல முடியாது. இருக்காங்க, என்னங்க எங்கள் அம்மாவே கூட எனக்கு சண்டைங்க, எங்கள் அம்மா இல்லைங்க அது மாமியார், ஆகுனா சண்டை வந்துடுது, எங்கள் மாமியார் கூட பரவாயில்ல அப்படிம்பாங்க. அந்த அளவுக்கு ரைட். இவங்க கணவன் பார்த்திங்கன்னா ஒரு சிலர் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு இந்த நிறைய பேர் வெளிநாட்டு போகும்போது விட்டுட்டு கொஞ்ச நாள் அங்கேருந்து திருப்பி போய் ஜாயின் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நிறைய பேர் போலீஸு, ஆர்மி, நேவி இந்த மாதிரிலாம் இருப்பாங்க. அவங்க கணவன் அங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சம் தொழில் ரீதியாக அப்படி தான் இருக்கும். குழந்தைலாம் பிறந்ததுக்கப்புறம் குழந்தைக்காக கணவனுக்காக அங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சம் இருக்காங்க, நான் வாழ்க்கை ஓடுதுங்க அப்படின்னு ஒரு கதை இருக்கும். உங்களுக்கு தொழில் சம்மந்தப்பட்டது நிறைய வாய்ப்புண்டு. பொதுவாக அரசு அரசாங்க தொடர்பு இருக்கிற வாய்ப்புண்டு. நிறைய பேர்த்துக்கு கவர்மெண்ட் ரிலேட்டடாக காசு வாங்குகிற யோகம் இருக்குது. ஒரு பெண் கணவனை இழந்து வந்திருந்தாங்க. இந்த மாதிரி விருச்சிக ராசி பார்க்கும்போது ரொம்ப கஷ்டத்தில் இருக்குன்னு சொல்லும்போது, அம்மா உங்களுக்கு அரசு வகை பணம் கிடைக்க வாய்ப்பு உண்டுமா, அவங்களுக்கு நாலேஜ் ரொம்ப கம்மியாக இருந்தது. நமக்கு வந்தவங்க சொன்னாங்க, உங்களுக்கு கவர்மெண்ட் பணம்லாம் கிடைக்குமே அப்படின்னா, இப்போ அந்த விதவை திருமணத்துக்கெலாம் வாங்கி கொடுத்தாங்க. அப்போ ஒரு சலுகையெல்லாம் அந்த கவர்மெண்ட்டில் வீடு கட்டுற யோகத்துக்கு கொஞ்சம் பணமெல்லாம் இவங்க வச்சுருந்தாங்க. கவர்மெண்ட்டில் வீடு கட்டி கொடுத்தாங்க. அப்போ கவர்மெண்ட் வகையில் வீடு அந்த இவங்க இடத்துல வீடு மட்டும் கவர்மெண்ட் பணம் மாதம் மாதம் கிடைக்கிற அந்த அம்சமில் தான் பண்ணி கொடுத்தாங்க. அப்போ இவங்களுக்கு அது வகையில் ஆதாயங்கள் இயற்கையாகவே அமையக்கூடிய அம்சம். ஏதோ ஒரு வகையில் அரசு அரசாங்க தொடர்பு வந்துடும். அப்போ கவர்மெண்ட்டாக ஒரு நேரம் சிறந்த இதிலே பார்த்திங்கன்னா அரசுக்கு இணையான பதவி யோகம் உண்டு. கவர்மெண்ட்டு எய்டட் ஸ்கூல்ஸை ட்ரை பண்ணுறது அந்த மாதிரிலாம் பண்ணலாம். பேங்கிங் செக்டரில் சூப்பராக இருக்கும். கம்ப்யூட்டேஷனல் செக்டரில் சூப்பர் நல்ல திறமை வாய்ந்தவங்களாக இருப்பாங்க. தந்தை தந்தை வழி குடும்ப உறவுகளில் ஒரு ஆவரேஜாக இருக்கும், ரொம்ப சிறப்பு சொல்ல முடியாது. இவங்க மனசு மட்டும் தைரியமாக தான் செஞ்சுருவாங்க. மைண்டு தான் இமோஷனல் பார்த்திங்கன்னா 15 நாள் ஒரு மாதிரி 15 நாள் மாறிடும் ராசிக்கு.
கான்ஃபிடண்ட்டாக இருக்கும்போது இவங்கள மாதிரி தெளிவாக பேசுகிறது வெற்றி பெற மாதிரி இருக்கும். சோர்ந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், அப்படியே இவங்களா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீமாக ஸ்விங் மாதிரி இப்படி இந்த போயிட்டு வரும். அந்த அந்த நேரத்தில் தான் பரிகாரம் கொடுக்குற அந்த நேரத்தில் தான் சமாளிக்கணும். ரைட். இவங்க நண்பர்கள் பார்த்திங்கன்னா நண்பர்கள் அதிகம், நண்பர்களால் ஆதாயம் உண்டு. சரி, இவங்களுக்கு முக்கியமாக என்னென்னா ஒன்றுக்கு மேற்பட்ட, நல்லா கவனிங்க, ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் செய்ய ஆர்வம் இருக்கும் பிஸ்னஸில். பொதுவாக அது அந்த ஒரு விஷயத்தை மட்டும் கவனிக்கணும். ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் ஆர்வம் இருந்தாலும் ஃபஸ்ட்டு தொழில் நல்லாயிருக்கும், ரெண்டாவது ஆரம்பிக்கிற தொழில் கொஞ்சம் சிறப்பாக சொல்ல முடியாது. இந்த ஒரு தொழில் பண்ணால் ரெண்டாவது ஒன்று ஆரம்பித்தோம் அது தடை ஏற்பட்டதுன்னு சொல்லுவாங்க. இப்போ ரெண்டாவது தொழில் கொஞ்சம் கவனம் தேவை. இவங்களுக்கு ராசி எண்கள் நிறங்கள்லாம் இருக்குது, அதையும் நான் சொல்கிறேன். அதற்கு முன்னாடி இவங்களுக்கு முக்கியமாக இன்னொன்று கவனிக்க வேண்டியது, இவங்களுக்கு ரெண்டாம் அதிபதியாக குரு 2 5 குருவாக இருக்கிறனால டீச்சர் சம்மந்தப்பட்ட இவங்களுக்கு டீச்சர் சம்மந்தப்பட்ட பேங்கிங் செக்டர் இவருக்கே ட்ரை பண்ணலாம். இப்போ எல்ஐசி, இன்சூரன்ஸு, ஃபிக்ஸ்டு டெபாசிட் இதெல்லாம் போட்டு வச்சா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இவங்க கையில் பணத்தை வைக்கிறத விட நகையாக கையில் வச்சா நகையாக வச்சுருக்கணும். இல்லை இடமா வாங்குறத விட இடமா விட நகை. அடுத்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நேராக எல்ஐசி, இன்சூரன்ஸு, ஃபிக்ஸ்டு டெபாசிட் போட்டு வச்சுக்கணும். ஒன்று வீடாக போயிடணும், இடமா இருக்கிறது கொஞ்சம் கம்மி. இவங்க ஃப்ளாட்டு வீடு, அதாவது தரைதளத்தில் இருப்பது நல்லது. ஆனால் தொழில் பண்ணுறது பிஸ்னஸ் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோராக இருக்கும். சார் கடை வச்சுருக்கேன், ஒருத்தவங்க பியூட்டி பார்லர் வச்சுருக்கேன் நாங்கள், அம்மா ஃபஸ்ட் ஃப்ளோர் இந்த மாதிரி பாருங்க, அம்மா சார் ஃபஸ்ட் ஃப்ளோர் தான் வச்சுருக்கேன், எனக்கு கிரவுண்ட் ஃப்ளோர்லாம் கிடச்சிது சார், அதோட ஃபஸ்ட் ஃப்ளோர் தான் நல்லா செட் ஆச்சு அப்படிம்பாங்க. அப்போ முதல் தளங்கள் ஃபஸ்ட் ஃப்ளோர் பார்த்தாலே அங்கே இருக்கும். இல்லைன்னா government office, organisation, police station அது அருகில் அமைச்சுக்கணும். இவங்களுக்கு ஒரே ஒன்று மட்டும் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா அந்த குப்பை கூளங்கள் நிறைய பேர் போட்டு வச்சுருவாங்க வீட்டை சுற்றி. அதை மட்டும் கொஞ்சம் அப்பப்போ அது இயற்கையாகவே அமையும், அது துர்நாற்றம் வீசாத அளவு பார்த்துக்கணும். வீட்டு பக்கத்தில் வந்து திடீர்னு குப்பை கிடங்கு போட்டு விட்டாங்க சொல்லிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்துடும். அதை கவனிக்க வேண்டியது. இந்த பெண்களுக்கு பார்த்திங்கன்னா மோட்டிவேஷனல் கொஞ்சம் மனசு சம்மந்தப்பட்ட தைரியமாக இருக்கிறதுக்கு இன்னும் வளர்ச்சியாக இருக்கும். இவங்களுக்கு இந்த பாயிண்ட் சொல்லிட்டு நிறைவு பண்ணுறேன். மலை மேல் கோயில்கள் சொன்னேன், மலை மேல் கோயில்கள். அதே மாதிரி வண்டி வாகனம் ஓட்டி பழக்கணும். பைக்கு சம்மந்தப்பட்டது இந்த இவங்க பொதுவாக வண்டி வாகனத்தில் திறம்படாமல் இருப்பாங்க. இவங்களுக்கு இளைய சகோதரோட நட்பு, இளைய சகோதரர் சொத்தை பங்கிட்டுக்குவாங்க. சொத்து சுகங்கள் இயற்கையாக பங்கேற்க உண்டு. விவசாயம் சம்மந்தப்பட்டது இன்ட்ரெஸ்ட் இருக்கும். பொதுவாக இவங்களுக்கு கைப்பக்குவம் நிறையா இருக்குது. விவசாயம் சம்மந்தப்பட்டதில் நிறையா இருக்கும். கையில் ஒரு மச்சம் இருக்கும், மச்சமில்ல தழும்பு வந்துடும் இவங்களுக்கு, மச்சமில்ல தழும்பு வந்துடும். இவங்களுக்கு முக மலர்ச்சி பொதுவாக இது அட்ராக்டிவ் ஃபேஸாக இருக்கும். கருப்பாக இருந்தால் கலையாக இருக்காங்க, அட்ராக்டிவ் ஃபேஸாக இருக்கும். இவங்களுக்கு பொதுவாக நெத்தியில் சந்தனம் வச்சுக்கிறது, சந்தனம் வைக்கிறது சிறப்பாக இருக்கும். பூக்களை பொதுவாகவே பூ சம்மந்தப்பட்டது இது நல்லாயிருக்கும். இவங்களுக்கு இந்த ப்ளூ கலர் ட்ரெஸ்ஸஸ் இதெல்லாம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். Blue colour, maroon, dark colour இதில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அதனால் இவங்களுக்கு அடிக்கடி நீர்நிலை உள்ள தெப்பக்குளம், இவங்க பார்த்திங்கன்னா இந்த தெப்பக்குளம், ஆறு, ஆற்றங்கரை படுக்கை இங்கெல்லாம் போனால் இவங்களுக்கு மனசு சந்தோஷமாக இருக்கும்.
நீர்நிலை ஒட்டி இருக்கிற இடத்துக்கு போயிட்டு வந்தாலும் இதாக இருக்கும். அருவிகளில் அடிக்க குளிக்க வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாங்க, அந்தளவுக்கு சிறப்பாக இருக்கும். சரி, இவங்களுக்கு பார்த்திங்கன்னா 9 3 இந்த எண்களால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். 1ஆம் நம்பரில் பயன்படுத்திக்கலாம். வேறு கேள்விகள் சந்தேகங்கள் தான் கமெண்ட் பண்ணுங்கள், விளக்கங்கள் கொடுக்கணும். யாருக்காவது தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்கணும், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜினா கீழே இருக்க எண்கள் தொடர்பு கொள்ளலாம். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.